தம்பி படம் எப்படி தம்பி இருந்துச்சு?
எல்லாரையும் கேட்குறியா? நான் கேட்குறேன், நீ சொல்லுண்ணே. படம் எப்படிண்ணே இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் படத்தை சொன்னேன், கண்டென்ட்டை சொன்னேன்.
படம் captain miller ரொம்ப நாளாக அந்த படம் வந்து கொஞ்சம் இழுபறியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பொங்கலுக்கு வந்து இப்போ வர்ற படங்கள் எதுவுமே சரியில்லை ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த படமும் அப்படி தான் சொல்லணும். அயலான் பார்த்துருந்தோம், அயலானும் அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் படம் எடுத்தால் வந்து ரசிகர்கள் எப்படி பார்க்குறதுனே தெரியல. அதனால் வந்து நல்ல படமாக எடுங்க, புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
கண்டென்ட்டை சொல்லுண்ணே, படத்துக்கு கண்டென்ட்டை சொல்லுண்ணே. கண்டென்ட் என்ன, சமூக நீதியை பற்றி சொல்கிறாங்களா, எதை பற்றி சொல்கிறாங்க, அதை சொல்லுண்ணே.
படம் படம் வந்து எல்லாம் வழக்கமாக நடக்கிற கதை தான். அவரோட பழைய படம் அந்த கர்ணனு தம்பி சொன்ன மாதிரி என்ன படம் அது, டானாக்காரனு, அப்புறம் வாகை சூடவா, அந்த ட்ரிபிள் ஆறு, இந்த இதெல்லாத்தையும் கலந்து போட்ட ஒரு பிரியாணி மசாலா மாதிரி தான் இருக்குது.
டானாக்காரன், ட்ரிபிள் ஆறு,
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ பொழுதுபோக்குக்கு வந்தால் உட்காந்து பார்க்கலாம், அவ்வளோதான்.
இந்த பொங்கலுக்கு ஏற்ற படமாண்ணே?
உங்களுக்கு வந்து ஏற்ற படமானு கேட்டால் வேறு படம் இல்லை, அதனால் இந்த படத்தை தான் பார்த்தாகணும்.
பொங்கலுக்கு விருந்து கொடுத்துருக்காரு ரசிகர்களுக்கு.
தீபாவளிக்கு வர வேண்டிய படம்னு நினைக்கிறேன். ஏன்னா படம் ஃபுல்லாகவே சத்தம், துப்பாக்கி சத்தம், புல்லட்டு தான் ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாகவே. அதனால் வந்து இது வந்து இந்த படத்துக்கு வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு பதில் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்துருக்கலாம். தேட்டர் எல்லாத்தையும் டோரை எல்லாம் திறந்து விட்டோம்னா மட்டார் சவுண்டு கேட்கும், வெடி வெடிக்கிற மாதிரியாவது இருக்கும்.
சவுண்டு.
சரி, ஏதோ வேறு வழி இல்லை, ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கு வேறு வழி கிடையாதுங்க. வந்தால் ஏதோ ஓடுற படத்தை பார்த்து தான் ஆகணும். அதனால் நல்லாவே இருக்குது படம்.
படம் நல்லா இருக்கு. எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்? 10க்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
10க்கு வந்து எப்படி கேட்டாலும் ஒரு 3 கொடுக்கலாம், அவ்வளோதான், அவ்வளோ.
3 கொடுக்கலாம். பார்டரு கீழே.
ஆமாம் ஆமாம், அதுக்கு மேலே பார்க்க முடியாது.
ரைட்டு, அண்ணன் பார்டரு கீழே கொடுத்துருக்காரு. இதனாலே படத்தை எல்லாம் வந்து பாருங்க.